Golden Sands Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். சரணாகர பீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யாப்தி ஹரே தேவி காமாட்சி தேவி நமோஸ்துதே. வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் எஸ் பரத்ராஜ சிவம் பேசுகின்றேன். இந்த வருஷத்துடைய குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ உள்ளது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கின்றார். இதனுடைய தாத்பரிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிரவேசிக்கின்றார். இந்த நட்சத்திர சாரநாதன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு யாராக வேலை செய்வார் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம், சூரிய பகவான் தந்தைன்னு சொல்லப்படுறாங்க. கிரக மண்டலத்தில் சூரியனை தந்தை காரகனாகவும், ரெண்டாவது ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தாய் அம்மான்னு சொல்லப்படுது. மூன்றாவது உள்ள பாத நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகசிரீச நட்சத்திரம், அது செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாய சகோதரன். இந்த வருஷம் குரு பகவான் வந்து தந்தையாய் தாயாய் சகோதரனாய் பயணிக்க உள்ளார். யாரு கூட பயணிக்கிறார் பார்த்தீங்கன்னா குரு பகவானை வந்து புத்திரகாரகன்னு சொல்லப்படுறாங்க. காரகத்துவத்தில் புத்திரன், குழந்தை மகப்பேறு இல்லாத ஆட்களுக்கு புத்திர சந்தான அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். இந்த குரு பகவானாகப்பட்டவர் கலத்திரகாரகன், சுக்கிரனை திருமணத்துக்கான கடவுளாக சொல்லப்படுறாங்க. இந்த சுக்கிர பகவானை வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கான கடவுள். இவர் இவருடைய வீடான ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் வரார். அப்போது தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டுக்கு வரார். தேவகுரு யாருன்னா நம்ம குரு பகவான், அசுரகுரு வந்து சுக்கிரன். இந்த தேவகுரு அசுரகுரு வீட்டுக்கு வந்து யாராக இருக்க போகிறார்? தந்தையாய் தாயாய் சகோதரினியாய் இருந்து நல்ல ஆசிரியனாக நடத்த போகிறார். முதல்ல தந்தையாக இருக்கிறார், அப்புறம் தாயாக இருக்கிறார், அதுக்கப்புறமா சகோதரனாக இருந்து நல்ல ஆசிரியனாக இந்த வருஷத்தை வழிநடத்த போகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வர சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா திருமணமாகாதவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். இந்த தொண்ணூறில் பிறந்துட்டு திருமணம் ஆகலைன்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்கும் இந்த வருஷம் திருமணம் கண்டிப்பாக நடந்துடும். ரெண்டாவது, குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதே போல் இந்த ராசி மண்டலத்தினுடைய பிரவேசங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த குரு பகவான் இந்த வாட்டி ரொம்ப நல்லா இருக்கார்.
அதே போல் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை உண்டு. குரு இருக்கிற இடம் சிறப்பு கிடையாது. குரு பகவான் வந்து அமர்ற இடம் சிறப்பு இல்லைனாலும் பார்க்குற இடம் சிறப்பு. ஒரு பாவம் கெட்டு போனாலும் மீதி மூணு பாவம் சூப்பராக இருக்கும். அதனால் குரு பெயர்ச்சி இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லா இருக்குது. திருமணமாகாதவர்கள் கண்டிப்பாக திருமணமாகும். குழந்தை இல்லாதவருக்கும் குழந்தை பிறப்புகள் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானங்கள் வலுப்படும். முதலாவது ராசியானப்பட்ட மேஷராசி. மேஷராசிக்கு ராஜகுருவாக வருகிறார். ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் போய் அமர்றார். அமர்ந்து உங்கள் ராசிக்கு ரெண்டு ஆறு பத்தை வலுப்படுத்துகிறார். முதல்ல ரெண்டாம் இடம்னா என்னன்னா வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் அமர்றதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள், அதீத விதமான லாபங்கள்லாம் நல்லா ஏற்படும். அதே போல் ஆறாம் இடத்துல படுற உட்கார்றதுனால நோய். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா சூடு சம்மந்தப்பட்ட நோய், நீர்க்கசிவு, அந்த மாதிரியான நோய்கள், நீரழிவு நோய்கள்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த எதிரிகள்லாம் உங்களுக்கு தொல்லை இல்லாமல் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது கடன். மேஷராசிக்காரர்கள் வந்து இந்த வாட்டி இஎம்ஐ கட்டுறது, புது ஃபோன் வாங்கினா இஎம்ஐ ஆகிடுச்சி, எலக்ட்ரானிக் பொருட்களாக இஎம்ஐ, அந்த மாதிரி இஎம்ஐ விஷயங்கள்லாம் இந்த வாட்டி கடன் அடைச்சிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் பத்தாம் இடம் தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். பத்தில் குரு இருக்கும்போது நல்ல பத்தாம் இடத்தை பார்க்குறார். தொழிலை நல்ல அபிவிருத்தி, ப்ரொமோஷன், தானங்கள் தர்மங்கள்லாம் பண்ணும்போது நிறைய விதமான லாபங்கள். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் கூட ஒரு குரு. இதனால் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இயங்கும். அதே போல் தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷராசிக்காரர்கள் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி உங்கள் காட்டில் மழை, நல்ல லாபங்களை கொடுப்பார் குரு பகவான். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மல்லிகைப்பூ அல்லது வெள்ளை கலரில் முல்லைப்பூ, வெள்ளையாக இருக்கக்கூடிய பூ சாத்தணும் சுவாமிக்கு. மல்லி அல்லது முல்லை சாத்தும் போது உங்களுக்கு நல்ல லாபங்களையும் பணவரவையும் குரு பகவான் அள்ளி தருவார். ரிஷபராசி ஜென்ம குரு, லக்னத்திலே குரு போய் சஞ்சரிக்கிறார். ரிஷபராசிக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. ரிஷபராசி ஜனனத்திலே போய் குரு உட்கார்றார். நல்ல ஞானம், அறிவு, திறமை, கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் யாருன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இருந்தால் இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, சொத்து, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் புதிய முறையில் கேஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போடும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாட்டி ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண ஜாதகம் கொடுத்தும் திருமணம் ஆகலை அப்படின்னா குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ஒரு மஞ்சள் கலர் பேப்பர், அதில் வந்து உங்கள் ஜாதகத்தை பிரிண்ட் எடுங்க, இல்லை கையால் எழுதுங்க. எழுதி அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். அப்போது சீக்கிரமாக திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக குரு பகவானால் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே போல் ஏழாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கிய குரு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறார். தந்தையார் வழி சொத்து, அதே போல் நல்ல லாபங்கள், அதீத விதமான செல்வங்கள், தேவைக்கு படுகின்ற பொருட்கள், நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் உங்களுக்கு ராசிக்கு இவர் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அது ரொம்ப வலுப்படுது. ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கறதுனால திருமணமாகாத திருமணமும் குழந்தை பாக்கியங்களும் சொந்த வீடுகளையும் தருவார். சில நேரங்களில் குரு பகவான் ராசிக்கு லக்னத்திலே அமர்ந்தால கொஞ்சம் உடம்பு முடியாத விஷயங்கள் மட்டும் ஏற்படும். இந்த ராசியினுடைய நாதன் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் வியாழக்கிழமையில் கொண்டக்கடலையை நிவேத்தியம் பண்ணுங்க. மாலையாக சாத்தக்கூடாது, நிவேத்தியம் பண்ணணும். சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு விநியோகமாக கொடுக்கும்போது அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு விரய குரு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விரய குருவாக இருக்கார். விரயஸ்தானம்னா பன்னெண்டாம் இடத்துல போய் குரு மறையிறது கொஞ்சம் சிறப்பு இல்லை, இருந்தாலும் சில நன்மைகளும் அதனால் உண்டு. நாலாம் இடத்தை பார்க்குறார். புதிய வீடு, வீடு காலி பண்ணிட்டு வேறு இடத்துல போய் மாறுறது, புதிய தொழில், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்கு குரு பகவான் தரார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ராசிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசியினுடைய வலுப்படுதல்ன்றது இருக்குது. இடம் மாற்றம் அப்படின்றது உண்டு. ஆறாம் இடத்து குருவாக இருக்கார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நோய், எதிரி, கடன்கள்லாம் சுபகிரகம் பார்க்குறார். புதிய விதமான ஏதாவது விஷயங்களும் சில நேரங்களில் மறைமுக எதிரிகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களுக்கு எட்டாம் இடத்துலையும் பார்க்குறார். வம்பு வழக்கு, தீராத வழக்கு இருந்தால் இந்த வருஷம் அது தீர்ந்துடும். அதே போல் சொத்துக்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் உங்களுக்கு குரு பகவான் விடுவிக்கிறார். அதே போல் உடல் சார்ந்த விஷயங்கள், நோய் எதனா இருந்தால் நீங்கள் இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறார் குரு, பார்க்கறது நல்லது. இருந்த இடம்தான் பாழ். பன்னெண்டில் போய் மறைறதுனால சுப விரயங்கள் சில விரயங்கள்லாம் ஏற்படுது. நீங்கள் புதன்கிழமையில் மாலை நேரத்தில் போயிட்டு குரு பகவானையும் அதே போல் புத பகவானையும் அர்ச்சனை செய்து வரும்போது உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை கொடுப்பார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. லாப குரு பதினோராம் இடத்துல குரு போய் சஞ்சாரம் பண்ணுறார். லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல போய் குரு உட்கார்றதுனால நல்ல லாபம், அதீத லாபங்கள். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். தைரிய வீரியம், தைரியமாக ஒரு விஷயத்தை செய்வார் கடகராசி இந்த வருஷம். லாபமும் நல்லா இருக்குது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவார். அதே மாதிரி அஞ்சு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல புத்திர சந்தானங்களும் அதே போல் புதிய முயற்சிகள், புதிய தொழில்கள், கூட்டு தொழில்கள் ஏற்படுத்துதல், நல்ல சுற்றுலா செல்லுதல், நல்ல கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சூப்பர். நல்ல பிரச்சனை இல்லாமல் குரு நல்ல விதமாக பிரயாணங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா தரார். ஏழில் போய் பா ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். திருமணம் ஆகாத கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் திருமணத்தை கொடுத்துருவார். ஒன்பதாம் பார்வையாக ஏழை பார்க்கறதுனால ரொம்ப சிறப்பு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தரிசனம் பண்ணால் போதும். உங்களால் முடிஞ்ச சிவ தொண்டுகளை செய்யுங்க. ஆலயங்களை சுத்தம் பண்ணுங்க. இது செய்யும்போது நல்லா உங்களுக்கு மென்மேலும் குரு பெயர்ச்சியுடைய பலன் நல்லா சிறப்பாகவே வேலை செய்யும். சிம்ம ராசிக்கு தொழில் குரு பத்தாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குரு உட்கார்றதுனால பத்தில் குரு குரு இருந்து தசை நடத்தினார்னா பதவியில் கொஞ்சம் பிரச்சனை வரும். பத்தாம் இடத்துல குரு அமர்றார். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனால் பறி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ப்ரொமோஷனாகவும் இருக்கலாம், இல்லை வேறு கம்பெனிக்கும் மாறலாம். அதனால் பத்தாம் இடத்து குரு வந்து தொழில் ஸ்தான குரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குற தனவாக்கு ஸ்தானங்கள் வலுப்படுகின்றனர். தனவாக்கு ஸ்தானங்கள் வலுப்படும் போது சில சில விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் வரும். அதே மாதிரி சேமிப்பு வைங்க, ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டில் சேர்த்து வைங்க. ரெண்டாவது நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடம் தாயார் வழி உறவினர்கள், அம்மா வழியில் உள்ள பூர்வீக வீடுகள், அந்த மாதிரியான இடங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடம் கடன். இந்த வருஷம் நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிம்ம ராசிக்காரர்கள் ஏதாவது கடன் இருந்ததுன்னா இந்த வருஷத்தில் கடன் அடைச்சிருங்க, அது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் சொல்லப்படுற காலைல ஒரு பத்து மணிக்கு குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் தரிசனம் பண்ணுவாங்க. வெள்ளி சுக்கிரன் அள்ளி கொடுக்கட்டும்.
சுக்கிரனையும் குரு பகவானையும் ராகு காலத்தில் சந்திக்கும் போது குருவாகப்பட்டவர் பண விரயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றி, சுக்கிரனாகப்பட்டவர் பண விஷயங்களை கொடுக்கும்போது, ராகு காலம் என்பது ராகுனுடைய விஷயம்னா அதீதம்னு பேர். எந்த ஒரு விஷயத்தையும் மல்டிப்புளாக காட்டுறவர் ராகு. அந்த மல்டிப்புளான விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார் குரு பகவான். வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் போயிட்டு குருவையும் சுக்கிரனையும் வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசி பாக்கிய ஸ்தானத்தில் வர்றார். பாக்கிய குரு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது கன்னிராசிக்கு தான். கன்னிராசிக்கு பாக்கிய குருவாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல போய் குரு அம்பார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடிட்டவனுக்கு ஒன்பதுல குரு. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது. அதே போல் லக்னத்தை பார்ப்பார், ஒன்றாம் இடத்தை பார்க்குறார், அதுவும் சிறப்பு. புகழ். இந்த வருஷம் நீங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது அவார்டு வாங்குறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இயங்கும். புது புது ஃபங்க்ஷன்ஸ், நல்ல சிறப்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுது. மூன்றாம் இடத்தை பார்க்குற தைரிய வீரிய ஸ்தானம் வலுப்படுது. வாக்குஸ்தானங்கள், சொல்கிற விஷயங்கள், புது புது முயற்சிகள், தொழில் சார்ந்த பாராட்டுகள். கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷம் பாராட்டுன்ற ஒரு விஷயங்கள் நிறைய கிடைக்கும். பாராட்டு, புகழ்ச்சி போதை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்தை பார்த்தனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் வலுப்படுது. ஐந்தில் பார்வைப்படுகின்ற போது இந்த கிரக சேர்க்கையெல்லாம் ஏற்படும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதிய விஷயங்கள், புதிய தொழில்கள், கம்பெனிகள், சுய தொழில், கூட்டு தொழில், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தி ஆகும். உங்கள் பாக்கிய குருவாகப்பட்டவர் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த வருஷம் புது புது முயற்சிகளால் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையில் சாயங்கால வேலையில் போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணுறது, தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது நல்ல லாபங்களை உங்களுக்கு தருவார். துளாராசி. துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா ரோக குரு எட்டாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கார். துளாராசிக்கு வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுப்பார். கொஞ்சம் துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாகவே செயல்படுறது நல்லது. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருடைய பிரச்சனைக்கும் போய் தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயமே என்னென்னா அடுத்தவருடைய பிரச்சனையில் போய் தலையிடும் போது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்குது துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், விரயஸ்தானம்.
கடன்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக முடியும். அதே போல் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் பார்க்கும்போது வாக்குஸ்தானம் வலுப்படுகிறது. சில சில விஷயங்கள்லாம் ஆலோசனையின் பேரில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் விசாரிக்காமல் செய்யாதீங்க, ஆலோசனை பண்ணியே செய்யுங்க. வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பழைய வண்டி வாங்காதீங்க, புது வண்டியாக வாங்குங்க. இஎம்ஐ கட்டினாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி வாங்கும்போது உங்களுக்கு நிறைய அதில் எந்திர கோளாறுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. துளாராசிக்காரர்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டல் மாலை எடுத்து போய் சாமிக்கு போடுறது அந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, அதெல்லாம் செய்யக்கூடாது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது என்னென்னா, இதெல்லாம் சாப்பிட்ற பொருள், தானியங்கள்லாம் சாப்பிட்ற பொருள். அந்த சாப்பிட்ற பொருள்லாம் சாப்பிட்றதுக்கு தானே தவிர்த்து அதை கொண்டு போயிட்டு சாமி மேலே போடுறதுக்கு கிடையாது. அதுக்கு பேர் பத்துன்னு பேர். சாமிக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரே தானியம் அரிசி. அந்த அரிசி தான் அன்னாபிஷேகமாக ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சிவபெருமானுக்கு மட்டுமே சாற்றும்படி கட்டளை உண்டு தவிர்த்து மீதி எந்த தேவதைகளுக்கும் கிடையாது. அதனால் இந்த சுண்டல் மாலெலாம் போடாதீங்க. நீங்கள் சுண்டலை நிவேத்தியம் பண்ணி நாலு பேர் கொடுங்க. அது வந்து ஒரு தர்ம பலனாக போய் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, களத்திர குரு. திருமணம் ஆகலைன்னு கவலைப்படுற விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய கடவுளாக குரு பகவான் நல்ல களத்திர ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். களத்திர குருன்னு பேர். பதினோராம் இடத்துல லாபஸ்தானம், பதினோராம் இடத்தை பார்க்குறார், நல்ல லாபங்களும் கிடைக்கும். ஒன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது நல்ல புகழ், பேர், ஆசைகள் எல்லா விஷயத்தையும் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் இந்த வாட்டி நல்ல நல்ல விதமாக தருகிறார். மூன்றாம் இடத்தை தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளை நல்லா அள்ளி அள்ளி கொடுக்குறார் குரு பகவான். குரு பகவான் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு களத்திர நாதனாக வரார். திருமணம் ஆகலைன்னு ஃபீல் பண்ண ஆட்களுக்கெல்லாம் இந்த வருஷம் திருமணம் கட்டாயம் பண்ணி வைக்கிறது குரு பகவான் தயாராக இருக்கார். அதனால் நீங்கள் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் முன் யோசனை இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. உங்களுக்கு யோசித்து செயல்படுகின்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, திருமணத்துக்காகவோ இல்லை புதிய முயற்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்று சாயங்காலத்தில் சிவாலயத்துக்கு சென்று வர்றது ரொம்ப சிறப்பு. சிவாலயத்தில் சுற்றி சுத்தம் செய்யுங்க. போய் சுவாமியை வந்து சுற்றி வர இடத்துல ஏதாவது ஒரு விபூதி கொட்டியிருப்பாங்க, ஏதாவது ஒரு சிந்திருப்பாங்க. அதை வந்து இந்த முறையாக அந்த ஒரு கோவிலுக்கு போய் சேர்ந்து உழவார பணிகள் செய்யும்போது நீங்கள் உயரலாம்.
ஆலயங்களில் உளவார பணிகளை செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை உயர்வுக்கு கொண்டு போகும். விருச்சிக ராசிக்காரர்கள் உழவார பணிகள் செய்யுங்க, சிவாலயத்துக்கு போய் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, ஆறில் குரு அமர்ந்திருக்க கடன்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறையும். தனுசு ராசிக்காரர்கள் எதையும் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் கடன் வாங்கி எல்லா விஷயங்களும் செய்வாங்க. சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். தனுசு ராசிக்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொழில் பத்தாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வலுப்படுகிறது, தொழிலில் சிறப்பு. பன்னெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தில் பார்க்குறார். சில சில பொருள் விரயங்கள், அயன சயன பவம் ஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல தூக்கங்கள், நிம்மதி, மன அமைதி, குடும்பத்திலேயே ஒற்றுமை, கணவன் மனைவிடையே தீராத பிரச்சனைகள் தான் இந்த வருஷம் தீர்ந்து நல்ல சிறப்பான சுமூகமான விஷயங்கள்லாம் ஏற்படும். தந்தையார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தாயார் வழி பாட்டன் பாட்டிகளுடைய ஆசீர்வாதங்களும் சில தர்ம விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவர்களுடைய பிரச்சனையில தலையிடாதீங்க. மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமும் வலுப்படுகிறது, அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் நவகிரக வழிபாடு செய்யும் போது நல்ல சிறப்பான முறையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் மாலை நேரத்தில் செய்யுங்க. சாயங்கால வேளையில் போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றதோ, தீபம் ஏற்றுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது கொஞ்சம் நல்லபடியான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா தனுசு ராசின்றதுனால நெருப்பு ராசின்னா தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்ட இடத்துல தீபம் ஏற்றாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கு காலுக்குள்ளேயே ஏற்றுவாங்க தீபங்கள்லாம், ரொம்ப பாவம். அந்த ஆலயத்தில் எங்கே முறையாக தீபம் ஏற்றணும் கேளுங்க, அந்த இடத்துல போய் ஏற்றுங்க, அப்போ தான் அது பலன். கண்ட இடத்துல ஏற்றினா அது பலனே கிடையாது. அதனால் எந்தெந்த பொருள் எந்த இடத்துல இருந்தால் சிறப்போ அந்த பொருள் அந்த இடத்துல இருக்கும்போது தான் அதனுடைய விஷயங்களும் சிறப்பும் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்கு ஐந்தில் குரு, வெற்றி குருவாக வருவார். மகர ராசிக்காரர்கள் இந்த வாட்டி எதை தொட்டாலும் சிறப்பு, நல்ல சிறப்பான விஷயங்களும் வெற்றிகளும், அதே போல் நல்ல விதமான லாபங்களும். வெற்றினா அப்படின்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ். இந்த வாட்டி தடைப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நல்ல வரும். அதே போல் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார், லாபம், தன லாபங்கள். அதே போல் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தும் ஜனனமான ஒன்றாம் இடத்தையும் பார்க்குறார். மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு தோற்றத்தில் நல்ல ஒரு அழகு, ஹேர் ஸ்டைல் மாற்றுறது, உங்களுடைய தோற்றமே மாறும். மகர ராசிக்காரர்கள் என்னடா இவன் இப்படி இருக்கானே என்ற விஷயங்கள் வந்து அப்படியே மாறும். அந்த மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்படும் போது உங்களுக்கு நல்ல கலை ஞானங்கள், அறிவு. அதே போல் மகர ராசிக்காரர்கள் இப்போ எதனா ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே ஒரு மூணு டிகிரி படிச்சிட்டேன், இனிமேட்டு படிக்கணுமானா கிடையாது. கல்வி வந்து அமுது அருவின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாது. இன்னொரு கோர்ஸ் கூட எடுத்து படிங்க. இந்த வாட்டி உங்களுக்கு படிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது பதவி உயர்வு உங்களுக்கு தேர்ந்தெடுக்க வரும். டிஎன்பிசியான டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதுங்க. கவர்மெண்ட் வேலைக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு, சகாய குருன்னு பேர். கும்பராசிக்காரர்களுக்கு நாலில் குரு இருக்கார். வீடு ரெனோவேஷன் பண்ணுறது, வீடை இடிச்சிட்டு கட்டுறது, வாகனங்களில் வந்து ரிப்பேர் பார்க்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடமான பார்த்ததுனால உங்களுக்கு தீராத பிரச்சனைகள்லாம் இந்த வாட்டி தீர்ந்துடும். அஷ்டம ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கான விஷயங்கள்லாம் வந்து இப்போ இயங்கும் பாவமாக இருக்குது. ரெண்டாவது, தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் தனவாக்குகளும் ஏற்படும். அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம் கும்பராசிக்காரர்கள். ஆனால் இந்த வீடெல்லாம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டில் ஏதாவது கிராக் இருந்தால் அந்த கிராக்லாம் சரி பண்ணுறது, அதே போல் வீட்டு வரி கட்டாமல் இருந்தால் நீங்கள் கட்டிடுங்க இந்த வாட்டி. தண்ணி வரி, வீட்டு வரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய விஷயங்கள்லாம் செலுத்துறீங்க முறையாக. உங்களுடைய ஆவணங்கள்லாம் சரி பார்த்துக்குங்க. மற்றபடி பெரிய லெவலில் எந்த பாதிப்பும் கிடையாது. பதவியிலும் நல்ல பிரச்சனை கிடையாது. வருமானத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். இந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ணலான்னா, சில ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த திசைகள்லாம் கரெக்டாக பாருங்கள். இந்த திசையில் இந்த பொருள்லாம் வரணும்னா வாஸ்து பார்த்து வீடெல்லாம் ரினோவேஷன் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் சகாய குருன்றதால எல்லா விதமும் ஈஸியாக அமையும். நீங்கள் எதையும் போய் தேட தேவையில்ல, எல்லாம் உங்களை தேடியே வரும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் புதன்கிழமையில் பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வரணும். சாயங்காலத்தில் பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்கள், சாமந்தி பூ, அந்த மாதிரி மஞ்சள் நிற நிறத்தில் உள்ள பூக்கள் பைரவருக்கு வந்து வாசனை இல்லாத பூக்கள் சாட்டுறது தான் ரொம்ப ரொம்ப உத்தமம். வாசனை பொருட்களை பைரவருக்கு சாத்த மாட்டாங்க. வாசனை பூ சாத்தக்கூடாது. சாமந்தி பூவோ அல்லது வேறு ஏதாவது வாசனை இல்லாத எருக்கம்பூவோ அதெல்லாம் பைரவருக்கு சாத்தும் போது உங்களுக்கு நல்ல விதமான லாபங்களை கொடுப்பார் குரு பகவான். மீனராசி, மீனராசிக்கு தைரிய குரு.
மீனராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு போய் சஞ்சாரம் பண்ணுறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு தைரிய குருவாக வரார். ஏழாம் இடத்தை பார்ப்பார். திருமணம் ஆகலைன்னா மீனராசிக்காரர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் ஆகும். அதே போல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தந்தையார் வழி சொத்துக்கள், தீராத பிரச்சனைகள். அதே மாதிரி வேலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் வந்து நின்றுட்டுருக்கு உங்களுக்கு. ரெண்டு வருஷமாக அந்த ப்ரொமோஷன் வரவே இல்லை, வெயிட்டிங்லேயே இருக்குது, இந்த போஸ்டிங் வராமல் இருக்குது, என் ஃப்ரெண்டுக்கு வந்துருச்சு எனக்கு வரல, அந்த மாதிரியான வெயிட்டிங்கில் இருந்த எல்லா விஷயமும் இப்போ வெயிட் பண்ணாமல் சீக்கிரமாக கிடைக்கும். அதே போல் உங்கள் தோற்றங்கள் மாறும். சில நேரங்களில் கால் வலின்றது உங்களுக்கு இருக்கும். உடல் பாகத்தில் கால் வலிகள் இருக்கிறது உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே இயங்கும் பாவமாக இருக்கிறதுனால மீனராசிக்கு இந்த வருஷம் தைரியமாக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மீனராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில் காலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவதும், அதுவும் இல்லாமல் சிவாலயத்திலே உள்ள நவகிரகங்களை சுற்றி வருவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்கான குரு பெயர்ச்சிகள் நம்ம பார்த்தோம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொது பலன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் திருமணத்தை பண்ணிடுவார். அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை கிடைக்கும். இந்த வருஷம் குரு உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் பெற வேண்டி எம்பெருமானை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.